ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, உள்ளாட்சி அரசாங்கத்தில் part 3 வீடியோ பார்க்க போகிறீங்க. So part 1 part 2 finish பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து part 3 வீடியோ. ஸோ உண்மையிலே இந்த லெசன் ரொம்ப ரொம்ப பெரிய லெசன். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ 1957 ஓகேங்களா, திட்ட வடிவமை குழு வந்து ஒன்று வந்து ஏற்படுத்துகிறாங்க ஓகேங்களா. அதுக்கு ஹெட்டாக இருந்தது, தலைமையாக இருந்தது யார் அப்படின்னா பல்வந்த்ராய் மேத்தா ஓகேங்களா. ஸோ இது வந்து யார் அமைச்சா அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அமைச்சது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அஞ்சிக்கிட்டே இருக்காதீங்க ஓகேங்களா. ஒருத்தங்க உங்களை திட்டுனாங்கன்னு வச்சுக்கோங்க, திட்டுனாங்க அப்போ திட்ட ஓகேங்களா. அஞ்சிக்கிட்டே இருக்காங்க, எழுந்து வாங்க ஓகேங்களா. பல்ல கடிச்சிட்டு இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. அப்போ பல்வந்தராய் பல்லு. ஸோ அஞ்சிக்கிட்டே இருக்காதீங்க, அஞ்சு எழுந்து அப்படின்னா எழுந்து வாங்க. திட்டிக்கிட்டே இருந்தாங்கன்னா பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்காதீங்க ஓகேங்களா. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அமைச்சதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டு விஷயங்களை வந்து என்ன பண்ணாங்க, பரிந்துரை செஞ்சுருப்பாங்க. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உள்ளாட்சி அமைப்பு இருக்குல்ல, ஸோ அது வந்து அதோடைய கட்டுப்பாட்டு கீழே தான் இது வந்து இருக்கணும் ஓகேங்களா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னொன்று என்னதுன்னா, இது வந்து நிறைய இடத்துல இந்த நிர்வாகம் வந்து ஸ்ப்ரெட் ஆகணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. அதாவது நிர்வாகம் அப்படிங்கிறது வந்து பரவலாக்கப்படணும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் இந்த நிர்வாகம் வந்து உள்ளாட்சி அமைப்போட கண்ட்ரோலில் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. ரெண்டாவது பரிந்துரைன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஊரக வளர்ச்சி திட்டங்கள், அதுக்கப்புறம் மக்களாட்சி நிர்வாக அலகுகளாக மாற்றணும் அப்படின்னு நினச்சாங்க. சில திட்டங்களை வந்து கொண்டு வந்திருப்பாங்கல்ல, ஸோ அது வந்து மக்களாட்சி நிர்வாக அலகுகளாக மாற்றணும் அப்படின்னு நினச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் பிரதிநிதிகளை வந்து நம்ம தேர்ந்தெடுத்திருப்போம்ல, ஸோ அவங்கள கொண்டு தான் அந்த ஊராட்சி அவங்கள வச்சு இந்த ஊராட்சி ஒன்றியம் மூலமாக நிறைய திட்டங்களை வந்து நம்ம என்ன பண்ணணும், செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட மேம்பாட்டு குழு ஓகேங்களா. ஸோ அது என்ன பார்த்தோம், பல்வந்த்ராய் மேத்தா தலைமையில் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து திட்ட வடிவமை குழுவை வந்து அமைச்சிச்சு 1957. இது வந்து மாவட்ட மேம்பாட்டு குழு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த குழுவில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா, யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா, ஊராட்சி ஒன்றிய தலைவர்கள் இருக்கிறாங்க, உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாவட்ட அளவில் பார்த்தீங்க அப்படின்னா சுகாதாரம், விவசாயம், கால்நடை, கல்வி அலுவலர் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, மாவட்ட ஆட்சியெல்லாம் எல்லாமே இருக்கிறாங்க. ஸோ இவங்க இந்த குழு வந்து என்னென்னா ஜஸ்ட் வந்து ஆலோசனை வழங்குற ஒரு அமைப்பாக மட்டும்தான் இருந்துச்சு ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் வந்து நிறைய மாநிலங்கள் வந்து எதை ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா பஞ்சாயத்து ராஜ் சட்டம் அப்படிங்கிறத வந்து என்ன பண்ணாங்க, உருவாக்குனாங்க ஓகேங்களா. ஸோ 90% பீப்புள் வந்து 1960 பஞ்சாயத்து ராஜ் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து கொண்டு வந்துட்டாங்க. 90% பீப்புள் கிட்ட என்ன பண்ணாங்க, கொண்டு வந்துட்டாங்க ஓகேங்களா. ஸோ 1977 பார்த்தீங்க அப்படின்னா அசோக் மேத்தா தலைமையில் ஒரு குழு வந்துச்சு. அது என்ன பார்த்தோம், பல்வந்த்ராய் மேத்தா பார்த்தோம். அப்புறம் இது ஒரு மாவட்ட மேம்பாட்டு குழுன்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இது வந்து அசோக் மேத்தா, இது வந்து அசோக் 7. இது வந்து இந்த ஒரு காமெடியில் ஒரு சீரீஸில் அசோக் இந்த நாள் டைரியில் குறித்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா. அப்போ டைரி அப்போ அந்த வாரத்தில் 7 நாள் அவர் நல்லா கஷ்டப்பட்டு உழைச்சி இது பண்ணுவார். ஸோ 1977 அப்படின்னு வச்சுக்கோங்க ஓகேங்களா. ஸோ வந்து அசோக் மேத்தா தலைமையில் ஒரு குழு வந்து இருக்குது. ஸோ அது எதுக்காக ஏற்படுத்துறாங்க அப்படின்னா பஞ்சாயத்து அமைப்பு செயல்பாடு பற்றி ஆராய அதை செம்மைப்படுத்துறதுக்காக ஓகேங்களா. ஸோ அப்போ இது எப்படி வச்சுக்கலாம், அது அவங்க ரெண்டு பேருக்கும் பஞ்சாயத்து ஆயிரும். ஓகேங்களா? அந்த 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 ரஜினி சாருக்கும் இன்னொருத்தவங்க இருப்பாங்க, அவங்க பேர் தெரியாது. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பஞ்சாயத்து ஆயிரும். ஸோ அப்போ பஞ்சாயத்து அமைப்பை பற்றி செயல்பாடு பற்றி ஆராயறதுக்கு அதை செம்மைப்படுத்துறதுக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னதுன்னா, இது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, பஞ்சாயத்து ராஜ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து மக்களாட்சி பண்புகளை கொண்ட ஒரு உள்ளாட்சி அரசாங்க அமைப்பாக மாறணும். ஓகேங்களா? மக்களாட்சி பண்புகள் இருக்கணும், ஒரு உள்ளாட்சி அரசாங்க அமைப்பாக அந்த இது மாறணும். எது? பஞ்சாயத்து ராஜ். பஞ்சாயத்து ராஜ் அப்படிங்கிறது வந்து ஒரு உள்ளாட்சி அமைப்பாக மாறணும், உள்ளாட்சி அரசாங்க அமைப்பாக மாறணும் அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் மக்களாட்சியோட பண்புகளை கொண்டு அது இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் அப்படின்னா அசோக். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் மேம்பாடு திட்டம், இந்த மேம்பாடு திட்டம் இருக்குல்ல, இதை வந்து செயல்படுத்துறதுக்காக எல்லா பணி, அதாவது எல்லா பணிகளும் ஒன்றா எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒன்றா இணைஞ்சி அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு வந்து என்ன பண்ணணும், இருக்கணும். எல்லாமே அவங்களோட கண்ட்ரோலில் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. யாரோட கண்ட்ரோல்? உள்ளாட்சி அந்த இதுக்குள்ளே கண்ட்ரோலுக்குள்ளே எல்லாமே இருக்கணும், அந்த பஞ்சாயத்து ராஜுக்குள்ளே எல்லாமே கண்ட்ரோலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. ஓகேங்களா? எல்லா பணிகளையும் அதை இணைச்சிட்டு அதை வந்து அந்த பணிகள் எல்லாமே யாருடைய கண்ட்ரோலில் இருக்கணும், பஞ்சாயத்து ராஜ் கண்ட்ரோலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி யார் சொன்னால் அசோக மேத்தா. ஸோ அசோக் மேத்தா. ஓகேங்களா? அவர் தான் என்ன நினச்சார், பஞ்சாயத்து அமைப்பு வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும்னு நினச்சாரு. ஸோ அந்த பஞ்சாயத்து அமைப்புக்கு தான் எல்லா வேலைகளும் அது அவருடைய கண்ட்ரோல், அதாவது பஞ்சாயத்து அமைப்போட கண்ட்ரோலில் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட பஞ்சாயத்தில் பார்த்தீங்கன்னா தற்கால நிர்வாகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து எப்படி பண்ணாங்கன்னா நேரடியாக என்ன பண்ணாங்க அப்படின்னா செலக்ட் பண்ணணும், மக்கள் தான் நேரடியாக செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் வட்டார அளவில் பஞ்சாயத்து ஒன்றியம் நீடிக்க பரிந்துரை வந்து செய்தது. ஓகேங்களா? இந்த பஞ்சாயத்து அப்படிங்கிறது வந்து வட்டார அளவில் இன்னும் டெவலப் ஆகணும், இன்னும் கொஞ்சம் நீடிக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுச்சு, பரிந்துரை செஞ்சுது. ஓகேங்களா? மாவட்ட பஞ்சாயத்து தற்கால நிர்வாகம் வந்து இதுதான் என்ன பண்ணுச்சு, பரிந்துரை செஞ்சுச்சு. ஓகேங்களா? மக்கள் வந்து நிறையா செலக்ட் பண்ணாங்க. ஸோ இதில் வந்து வட்டார அளவில் பஞ்சாயத்து ஒன்றியம் வந்து நீடிக்கணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரை செஞ்சுச்சு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து உள்ளாட்சி அரசாங்கத்தோட அழகு மட்டும் கிடையாது, மாவட்ட பஞ்சாயத்துக்கு ஒரு இடைநிலை ஆதரவாகவும் இது செயல்படணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. மாவட்ட பஞ்சாயத்து இருக்கும்ல, ஸோ மாவட்ட பஞ்சாயத்துக்கு ஒரு இடைநிலை ஆதரவாக இது இருக்கணும். எது இப்போ இந்த ராஜ பஞ்சாயத்து சொல்லி பஞ்சாயத்துன்னு சொல்லி பார்த்தோம்னா அது வந்து ஒரு மாவட்ட பஞ்சாயத்துக்கு ஒரு ஆதரவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 1978 வந்து அசோக மேத்தா குழு வந்து என்ன பண்ண பரிந்துரை வந்து சமர்ப்பு செய்யுது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு எதிரொலியாக என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத். ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, தங்களுடைய மாநிலம் அவங்கவுங்க மாநிலத்தில் பஞ்சாயத்து சட்டத்தில் என்ன பண்ணாங்க, சின்ன சின்ன திருத்தங்கள்லாம் வந்து கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ 1978லேருந்து 1986 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளாட்சி அரசாங்கத்தை வந்து வலுப்படுத்துறதுக்காக நிறைய குழுக்கள் வந்து வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அசோக மேத்தா குழு இருக்குல்ல, அவங்க வந்து பரிந்துரை செஞ்சு சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. அது என்னென்ன குழுக்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா CH Hanumantha Rao குழு, GVK Rao குழு, LM Singhvi குழு. ஓகேங்களா? ஸோ இந்த குழுக்கள் வந்து உள்ளாட்சி அரசாங்கத்தை வலுப்படுத்துறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு. யார் தலைமையில் வந்து யார் வந்து இதை வந்து சஜஸ்ட் பண்ணா பரிந்துரை செஞ்சா அப்படின்னா அசோக மேத்தா குழு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜீவ் காந்தி அரசாங்கம் பார்த்தீங்க அப்படின்னா 1989 ஓகேங்களா, 89 64வது 65வது சட்டத்திருத்தத்தில் வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு வந்து நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து என்ன மாநிலங்களவையில் நிறைவேற்றப்படலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து நிறைய முயற்சிகள் வந்து இது பண்ணாங்க. ஸோ 1992 ஒரு சிறப்பம்சமாக வந்து ஒன்று இதை உள்ள இன்சர்ட் பண்ணாங்க. என்னது அப்படின்னா இப்போ வந்து நம்மளோட அரசு இருக்குல்ல, அரசாங்கம் வந்து 73வது 74வது சட்டத்திருத்த மசோதா வந்து என்ன பண்ணியிருக்கோம், கொண்டு வந்திருக்கோம், அப்படி தானே? ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ 1992 நாடாளுமன்றத்தில் வந்து என்ன பண்ணாங்க, அதை அறிமுகம் செஞ்சாங்க. லாஸ்ட் வந்து 1993 ரெண்டு அவையிலும் என்ன பண்ணாங்க, இதை வந்து நிறைவேற்றினாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து 73 74வது சட்டத்திருத்தம் பார்த்தீங்கன்னா இந்திய அரசுடைய பகுதியில் வந்து இது 9th அதுக்கப்புறம் 9th A, இதில் ரெண்டு பகுதியிலும் என்ன ஆயிடுச்சுன்னா ஜாயின் பண்ணிவிட்டு பிரிவு 243லேருந்து 243Z வரைக்கும் இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து 73வது சட்ட திருத்தம், 73வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். ஸோ இதன் மூலமாக என்ன நடந்துச்சு அப்படின்னா பிரிவு 243 அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு என்ன சொன்னது, இது எப்படி வச்சுக்கலாம், 73 இருக்கா, இந்த 3 அப்படியே போடுங்க. அதுக்கப்புறம் இந்த 3ஓட எத்தனையை கூட்டினா இங்கே 7 வரும். ஸோ 4, அப்போ 243. இது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா மக்கள் தொகை வந்து 20 லட்சத்துக்கும் அதிகமாக வந்து இருக்கக்கூடிய ஸ்டேட்டோ இல்லை யூனியன் டெரிட்டரிஸோ கிராம ஒன்றியம் அதுக்கப்புறம் மாவட்டத்தை கொண்ட ஒரு மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறையாக அமைப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. ஓகேங்களா? அதாவது 20 லட்சத்துக்கு மேலே அங்கே மக்கள் தொகை இருந்தாங்க அப்படின்னா அந்த கிராம ஒன்றியத்தையோ இல்லை அந்த ஸ்டேட்டையோ இல்லை அந்த மாவட்டத்தையோ ஒரு மூன்றடுக்கு பஞ்சாயத்து அமைப்பு முறையில் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. ஸோ நெக்ஸ்ட் அதுதான் அந்த இது சொல்லுது. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட், அதாவது மாவட்டத்தில் சாதாரண வழக்கில் உள்ள மாவட்டத்தை எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் எதை மென்ஷன் பண்ணலை அப்படின்னா கிராமம் அப்புறம் ஒன்றிய பஞ்சாயத்தோட எல்லையை பற்றி மென்ஷன் பண்ணலை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநில ஆளுநர் வந்து தன் அறிக்கை மூலமாக என்ன சமர்ப்பிச்சிருப்பாரு அப்படின்னா கிராம பஞ்சாயத்தோட எல்லை. ஓகேங்களா? ஒரு கிராமம் இருக்குது அப்படின்னா அந்த பஞ்சாயத்து அந்த கிராமத்துக்குன்னு ஒரு எல்லை இருக்கும். ஸோ அதில் எல்லையை வந்து இடைநிலையில் உள்ள பஞ்சாயத்தான ஒன்றிய பஞ்சாயத்தையும் அப்புறம் மாநில அரசுக்கு பஞ்சாயத்துகளை அமைப்பதிலும் பஞ்சாயத்து ஒன்றியங்களை அமைப்பதிலும் ஒரு முழு ஃப்ரீடம் வந்து கொடுத்துச்சு. ஓகேங்களா? மாநில ஆளுநர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து சமர்ப்பிச்சிருப்பார். இது அடுத்த இது. ஓகேங்களா? மாநில ஆளுநர் வந்து அவர் ஒரு அறிக்கையை வந்து விட்டிருப்பாரு. ஸோ அதில் வந்து என்ன அந்த அறிக்கையில் என்ன சொல்லி சமர்ப்பிச்சிருப்பாரு அப்படின்னா கிராம பஞ்சாயத்தோட எல்லையும் இடைநிலையில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்தான ஒன்றிய பஞ்சாயத்தையும் இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிப்பாரு, அவர் வந்து சமர்ப்பிச்சிருப்பாரு. ஓகேங்களா? அதை வந்து அமைக்கணும்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பாரு, சமர்ப்பிச்சிருப்பாரு. ஓகே, அதுக்கான முழு சுதந்திரமும் அதுக்கு கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருப்பாரு. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னன்னா புதுசாக, அதாவது புதுசாக அட்டவணை வந்து வச்சு, அதாவது 11th அட்டவணை இருக்குதுல, அதை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க 1991இல். ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கட்டாய பணிகள், அப்புறம் விருப்ப பணிகள். ஓகேங்களா? இதை விருப்ப பணிகள் இருந்துச்சு. ஸோ அது வந்து பஞ்சாயத்தில் 3 அடுக்குகளுக்கும் வந்து என்ன பண்ணாங்க, கொடுத்தாங்க. ஓகேங்களா? இது வந்து கட்டாயமாக நீங்கள் பஞ்சாயத்து பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து நீங்கள் பண்ணால் பண்ணுங்க, பண்ணாட்டா பண்ணுங்க, அது உங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு அடுக்குகளுக்கும் சில பணிகளை வந்து கொடுத்தாங்க. ஓகேங்களா? அது மட்டும் அது என்னென்னா கிராம பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்து, இடைநிலை பஞ்சாயத்துன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் அந்த உறுப்பினர்களுக்கு. அது மட்டும் இல்லை, உமன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3ல் 1% ஒன்று வந்து இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அப்புறம் தாழ்த்தப்பட்டவர்கள், பழங்குடியினர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் என்ன பண்ணாங்க, இடஒதுக்கீடு வந்து கொடுத்தாங்க. ஸோ 20 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் தொகை இருந்துச்சுன்னா அது வந்து என்ன சொல்கிறாங்க, இடைநிலை பஞ்சாயத்துன்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பஞ்சாயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இடம், தொகுதி, இந்த இது மூலம் இதை பொறுத்து என்ன பண்ணுறாங்க, மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, எலெக்ஷன் மூலமாக என்ன பண்ணுறாங்க, செலக்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கிராம பஞ்சாயத்து அப்படின்னா அந்த வாக்காளர்களை கொண்ட அமைப்பை வந்து, இப்போ வாக்காளர்கள் நிறைய இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அமைப்பை தான் என்ன சொல்கிறாங்க, கிராம சபை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா மாநில சட்டமன்றத்துக்கு எது தேவையான தகுதிகள் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான தகுதிகள் வந்து எதுக்கான தகுதிகளுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னா பஞ்சாயத்து தேர்தல் இருக்கும்ல, தேர்தல் நடக்கணும், அதுக்கான தகுதிகளுக்கும் இதுக்கான தகுதிகளுக்கும் ஒரே மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இதோட பொறுப்புகள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி 16வது அட்டவணையில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எதோட பொறுப்பு, பஞ்சாயத்து தேர்தலுடைய பொறுப்புகள் எல்லாமே 11th அட்டவணையில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ 73வது சட்டத்திருத்தம் பார்த்தீங்க அப்படின்னா அது உச்சநீதிமன்றத்தம், அதை பற்றி சொல்லியிருக்கோம். ஸோ அதில் அது மட்டும் இல்லாமல் எல்லா உள்ளாட்சி அதிகாரிகளும் அதுக்கப்புறம் அரசு, அப்புறம் அரசாங்கமாக இது எல்லாமே என்ன பண்ணணும், நடத்தணும். அதாவது இப்போ உள்ளாட்சி அப்படிங்கிறது வந்து இப்போ உச்சநீதிமன்றம் இருக்குல்ல, அதாவது உச்சநீதிமன்றத்தை பற்றி சொல்லலை, உச்சநீதிமன்றத்துக்கு சில விஷயங்களை சொல்லுது. அதாவது இப்போ நீ உள்ளாட்சி அதிகாரிகள் வராங்க, அதாவது உள்ளாட்சி அமைப்புகள்லேருந்து யாரோ வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து அவங்க ஒரு அரசாகவும் இல்லை அரசாங்கமாகவும் அவங்கள வந்து நம்ம என்ன பண்ணணும், நடத்தணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துக்கான ஒரு இதை வந்து சொல்லியிருப்பாங்க. எதுனா எதில் அப்படின்னா 73வது சட்டத்திட்டத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அவங்களும் ஒரு இதாக மதிக்கணும், அரசாங்கமாக நம்ம மதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து அரசமைப்பில் வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, நம்ம கான்ஸ்டியூஷன் இதில் வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இப்போ மாநில தேர்தல் ஆணையம் இருக்குது, மாநில நிதிக்குழு இருக்குது. ஓகேங்களா? இது வந்து என்ன பண்ணால் பஞ்சாயத்துக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, என்னதை கொடுக்குது அப்படின்னா நிலைத்தன்மையும் நிரந்தரத்தன்மையும் கொடுக்குது. ஓகேங்களா? ஒரு பஞ்சாயத்துக்கு எதை நிலைத்தன்மையும் நிரந்தரத்தன்மையும் கொடுக்குது அப்படின்னா மாநில தேர்தல் ஆணையம், மாநில நிதிக்குழு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பஞ்சாயத்து ராஜ் பார்த்தீங்க அப்படின்னா 1959 to 2009. ஓகேங்களா? 59 to 2009 பொன்விழா ஆண்டு வந்து நடந்திருக்கு அக்டோபர் 2 1959. நேரு வந்து இது பண்ணியிருப்பார், ராஜஸ்தான் ஸ்டேட்டில் நகவூர் அப்படிங்கிற இடத்துல வந்து அடிக்கல் நாட்டியிருப்பார் பஞ்சாயத்து ராஜுக்கு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் ஊரக இந்தியாவை ஆள்வதில் ஒரு புரட்சிகரமான படி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து கிராமங்களுடைய முழுமையான வளர்ச்சி மற்றும் மக்களின் கையில் அதிகாரம், இதை வந்து மக்களோட கையில் தான் அதிகாரத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து 74வது சட்ட திருத்தம். ஸோ இன்னும் போய்கிட்டே இருக்குது 74வது சட்ட திருத்தம். ஓகேங்களா?
ஸோ இந்த 74வது சட்ட திருத்தம் முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த பார்ட்டில் வந்து உங்களுக்கு பேரூராட்சிகள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஸோ 74வது சட்ட திருத்தம் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மாநகராட்சி, பேரூராட்சி, நகரியம், நகராட்சின்னு இருக்குது. இது வந்து நகராட்சி சட்டத்தை பேஸ் பண்ணியிருக்கும். பாளைய வாரியம் மட்டும்தான் என்ன பண்ணால் மத்திய சட்டமான பாளைய வாரியங்கள் சட்டம் 1924 இதை பேஸ் பண்ணி தான் இது செயல்படும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து 74வது திருத்தம் வந்து என்ன சொல்றதுன்னா 1992 நிறைவேற்றி ஜூன் 1993 அரசு இதில் வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ 1992 சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா எல்லா ஸ்டேட்லேயும் ஒரு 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 இயரை வந்து அவங்களுக்கு அவகாசம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, சொன்னாங்க. ஓகேங்களா? 1992ஆம் ஆண்டு சட்டம் வந்து இது சொல்லுது, எல்லா ஸ்டேட்டுக்கும் 1 இயர் தான் டைமு, அதுக்குள்ளேயே நீங்கள் என்ன பண்ணுங்க, உள்ளாட்சி அமைப்பை அமைச்சிருங்க அப்படின்ட்டாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு மாநிலமும் யூனியன் டெரிட்டரிஸும் அவங்களாம் என்ன பண்ணாங்க, சட்டத்துக்கு தேவையான அளவு எல்லாத்தையும் திருத்தம் பண்ணாங்க, மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. உள்ளாட்சி அமைப்பை என்ன பண்ணாங்க, உள்ளாட்சி அமைப்பு வந்து என்ன பண்ணாங்க, அமைச்சாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாப் நகராட்சிகள் சட்டம் பார்த்தீங்க அப்படின்னா 1911 வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. சேஞ்ச் பண்ணி பஞ்சாப் நகராட்சிகள் மசோதா 1998 வந்து கொண்டு வந்தாங்க. 74வது திருத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நகர உள்ளாட்சி 3 அடுக்கு முறை வந்து என்ன பண்ணுச்சு, பரிந்துரை செஞ்சிச்சு. இது வந்து பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சின்னு சொல்லி 3ஆ பிரிஞ்சிச்சு. கிராம சபை கூட்டம் எப்பப்பெல்லாம் நடக்கும் அப்படின்னா இயர்லி 4 டைம்ஸ் வந்து நடக்கும். ஜனவரி 26, அதாவது குடியரசு தினம், சுதந்திர தினம், அதுக்கப்புறம் தொழிலாளர் தினம், அதுக்கப்புறம் காந்தி ஜெயந்தி, இந்த டைமில் நடக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்ட் 4ல் வந்து உங்களுக்கு பேரூராட்சிகள் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் எனக்கு வந்து மோட்டிவேட் ஆகும். நீங்கள் சரியாக சப்போர்ட் வரல அப்படின்னா நான் வந்து என்னோடய நோட்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஒரு 5 பேர் 6 பேர் இப்படிலாம் எனக்கு இருக்கிற 800 சப்ஸ்கிரைபரில் அட்லீஸ்ட் ஒரு 500 சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு ஒரு சப்போர்ட் கொடுத்தாங்கன்னா தான் என்னால் அடுத்து பண்ண முடியும். ஓகேங்களா? உங்களுக்கே தெரியும் இந்த உள்ளாட்சி அரசாங்கம் எவ்வளோ பெரிய லெசன் சொல்லி. ஸோ அவங்களுக்காக நான் கஷ்டப்படணும், அது எனக்கும் சேர்த்து தான். பட் நான் நோட்ஸ் எடுத்து பார்த்து எழுதி கொடுத்தேன். ஸோ அதுக்கான ரெஸ்பான்ஸ் எனக்கு இல்லை அப்படின்னா நான் வந்து என்னோடய STUDY VLOG அந்த மாதிரி நான் போட ஆரம்பிச்சிருவேன். ஓகேங்களா?